TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2019 புதிய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா? பழைய வாக்காளர்களும் உங்கள் பெயர் உள்ளதா அல்லது விடுபட்டுள்ளதா என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இணையதள முகவரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. election.tn.gov.in அந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல மொபைல் அப்ளிகேஷனும் இருக்குங்க. ஓட்டர் ஐடி செக் பண்றதுக்கு இந்த மொபைல் ஆப்பை வந்து நீங்க பயன்படுத்தலாம். தேர்தல் சம்பந்தப்பட்ட புகார் அளிக்க இந்த சி விகில்ன்ற ஆப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்ப்லைன் நம்பர் 1950க்கு வந்து கால் பண்ணி ஓட்டர் ஹெல்ப்லைன் சம்பந்தப்பட்ட உங்களுடைய சந்தேகங்களை வந்து கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல தான் வந்து நம்ம ஓட்டர் ஐடி வந்து செக் பண்ண போறோம். அவர் சர்வீஸ்ல வந்து எலக்ட்ரல் சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஏகப்பட்ட வசதி வந்து இருக்கு. உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டை வந்து சர்ச் பண்ணலாம். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட வந்து அப்ளை பண்ணலாம். போலிங் பூத்தை கூட வந்து நீங்க செக் பண்ணலாம். சரி, இப்ப ஓட்டர் லிஸ்ட்டை வந்து நம்ம செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வந்து லிங்க் வந்து ரீடைரக்ட் ஆகி போகும். electoralsearch.in. இதுல வந்து ரெண்டு விதமா வந்து உங்களுடைய தகவல்களை வந்து நீங்க தேடி கண்டுபிடிக்கலாம். ஒன்னு வந்து உங்களுடைய டீடைல்ஸை கொடுத்து தேடலாம். இன்னொன்னு வந்து உங்ககிட்ட எபிக் நம்பர் மட்டும் இருக்குன்னா அந்த எபிக் நம்பரை பயன்படுத்தி தேடலாம். சர்ச் டீடைல், இந்த இடத்துல வந்து உங்களுடைய நேம், உங்களுடைய father name, date of birth, gender, என்ன ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், என்ன தொகுதி, அந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து சர்ச் அப்படின்னு கொடுத்தோடனே உங்களுடைய டீடைல்ஸ் வந்து கீழே வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். நீங்க இதுல ஏஜ் கொடுக்குறப்ப உங்களுடைய கரண்ட் ஏஜ் வந்து கொடுங்க. இங்க வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி வந்து ஓட்டர் ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வயசு என்னவோ அந்த வயசு கொடுத்து தேடுங்க. கரெக்டா வந்து ரிசல்ட் வந்து காட்டும். இல்ல உங்ககிட்ட எபிக் நம்பர் இருக்குன்னா டைரக்டா அந்த எபிக் நம்பரை வந்து இங்க போடுங்க, ஸ்டேட் கொடுங்க, இந்த கோடை வந்து என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தோன்னே உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து கீழே லிஸ்ட் அவுட் ஆகும். ரொம்ப சிம்பிளா வந்து செக் பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதுல ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தலில் வாக்களித்து உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். நன்றி, வணக்கம்.